உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் முகமது யூசுப், சென்னையிலிருந்து. முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மே பதினேழு பதினெட்டு இரண்டு நாட்கள், சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாட்கள் சென்னையில் ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு மற்றும் ஆர்டிஐ வழிகாட்டி முகாம் இரண்டுமே நடக்க இருக்குது. முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் யார் கலந்துக்க போகிறாங்க, இதை யார் பயிற்சி எடுக்க போகிறது, இதில் யார் வந்து நமக்கு கைடன்ஸ் கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஆர்டிஐ ஹக்கீம் அவர்கள், Common Man முருகேசன் அவர்கள், கோயம்புத்தூர் சேர்ந்த கேப்டன் தியாகராஜன் அவர்கள், அப்புறம் நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்ற புத்தகத்துடைய உரிமையாளர் திரு பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள், இவங்க எல்லாமே இதில் கலந்துக்க போகிறாங்க இரண்டு நாட்களுமே. முதல் நாள் ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு, ஆர்டிஐ சம்மந்தமான உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய புரிதல்கள், நீங்கள் உங்களை மேம்படுத்தி கொள்றதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ வழிகாட்டி முகாம், ஞாயிற்றுக்கிழமை பதினேழு பதினெட்டு, மே பதினேழு பதினெட்டு, இந்த ரெண்டு நாள் நடக்க இருக்கு. இந்த ஒரு அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்கள் ஆர்டிஐ மற்றும் நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு கைடன்ஸாகவும் ஒரு தெளிவு பெறறதுக்கும் ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு. குறைந்த எண்ணிக்கையிலேயே வந்து இதில் வந்து இருக்கைகள் இருக்குது. அதனால் முன்பதிவு கட்டாயம் அவசியம். முன்பதிவுக்கு என்னுடைய தொலைபேசி எண் nine one seven six six eight five four nine seven என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கட்டாயம் முன்பதிவு செய்யணும். இது எழும்பூர், சென்னையில் எழும்பூரில் நடக்குது, எக்மோர் அப்படின்ற ஏரியாவில் நடக்குது. மேலும் அதிகமான விவரங்களுக்கு பதிவு கட்டணம் மற்ற விவரங்கள் அனைத்திற்குமே எனக்கு தொடர்பு கொண்டு இதனுடைய விளக்கத்தினை பெற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு கொள்ள முடியாத சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்கன்னா கூட அதை பார்த்துட்டும் கூப்பிடுவோம் உங்களுக்கு, ஒருவேளை நாட் ரீச்சபிளாக இருக்கும் பட்சத்தில். அதனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இந்த சீட்ஸ் முன்பதிவு கட்டாயம் பண்ணால் மட்டும்தான் அங்கே வந்து நீங்கள் வர முடியும். இந்த ஒரு அரிய வாய்ப்பினை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டிஐ ஜாம்பவான்கள் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ஆர்டிஐ சம்மந்தமான ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், இல்லை நிலம் சார்ந்த ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆர்டிஐனா என்ன, நிலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்னு அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் ஒரு அரிய வாய்ப்பை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த இதில் கலந்துக்கலாம். வரக்கூடிய பதினேழு பதினெட்டு. மேலும் தொடர்புக்கு என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிடுங்க. அனைத்து விவரங்களையும் தெரிவிக்கப்படும். குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இந்த சீட்ஸை வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சு பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, மகிழ்ச்சி.
ஆஹ் அருமைக்குரிய நம்முடைய முகநூல் சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். வரக்கூடிய பதினேழு பதினெட்டு சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் நம்ம வந்து சென்னையில இருக்கோம். சென்னையில வந்து நம்முடைய அருமைக்குரிய Common Man முருகேசன், அருமைக்குரிய நம்முடைய ஆர்டிஐ கேப்டன் தியாகராஜன், அதே போல நம்முடைய பரஞ்சோதி பாண்டி, அதே போல நம்முடைய ஆர்டிஐ டீம்ல இருந்து முக்கியமா பணியாற்றக்கூடிய நம்முடைய ஞானசேகர், அப்புறம் விமல், முருகானந்தம், அப்புறம் பிரேம் அப்படின்னு நம்முடைய ஒரு பதினைந்திற்கும் மேற்பட்ட ஆர்டிஐ சார்ந்து சிறப்பாக பயணிக்கக்கூடிய நாங்கள் வந்து ஒரு ரெண்டு நாட்கள் வந்து முகாம் போடுறதுக்காண்டி சென்னைக்கு வரோம். இந்த சென்னை முகாம் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா இரண்டு நாட்கள் நடக்கும். இந்த இரண்டு நாட்கள்ல முதல்ல சனிக்கிழமை பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பதுல இருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு நடக்கும். இந்த பயிற்சி வகுப்பு என்பது நம்முடைய எக்மோர்ல இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்துக்கு எதிர இருக்கக்கூடிய இக்ஷா என்கின்ற ஒரு அரங்கத்துல, ஏசி அரங்கத்துல இது நடக்குது. முற்றிலும் குளிர் குளிரூட்டப்பட்ட அந்த அரங்கத்துல நடக்குது. காலை ஒன்பது முப்பதுல இருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் அது வந்து சனிக்கிழமை நடக்குது. மதிய ஆஹ் மேல ஒரு மூணு மணிக்கு மேல மாலை ஒரு ஏழு மணி வரைக்கும் இந்த ஆர்டிஐ குறித்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குன்னா அதை விளக்குவது. ஏற்கனவே நீங்க ஆர்டிஐல மனு எழுதி அந்த மனுவுக்கு ஏதேனும் பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்கன்னா நம்ம டீம்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் அந்த பதினஞ்சு பேர் உங்க கூட வந்து கலந்துரையாடல் செய்ய இருக்கிறாங்க. இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு, இதை பயன்படுத்துங்க. வரக்கூடிய பதினேழாம் தேதி சனிக்கிழமை. அப்ப பதினெட்டாம் தேதி என்ன செய்றீங்க அப்படின்னா அதே அரங்கத்துல, இக்ஷா அரங்கத்துல, எக்மோர்ல இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்திற்கு எதிரில் இருக்கக்கூடிய இக்ஷா அரங்கத்துல ஆஹ் பல்வேறு ஆர்டிஐ பிரச்சனைகள் சார்ந்து இருக்கக்கூடிய ஆஹ் உங்களுடைய தனி பிரச்சனை, பொது பிரச்சனை, அல்லது இதனால நான் நீண்ட நாட்களாக நான் ஆர்டிஐல இந்த விஷயத்தை சவாலை சந்திச்சு வந்திருக்கேன் அப்படிங்கிற பிரச்சனை, அல்லது எனக்கு ஒரு ஆர்டிஐ மனு எழுதவே தெரியல, இதுதான் என்னுடைய பிரச்சனை, இதுக்கு எழுதுறதுக்கு ஏதேனும் உதவி செய்ய முடியுமா அப்படிங்கிறது, அல்லது ஒரு நிலத்தினுடைய பிரச்சனையா இருக்கு, இந்த நிலத்தை வந்து இந்த நில பிரச்சனையை சிக்கலை முடிப்பதற்கு ஏதேனும் ஒரு முயற்சி செய்ய முடியுமா அப்படின்னா இந்த விஷயங்களை எல்லாம் பார்ப்பதற்கு ஒரு வழிகாட்டி முகாம் என்பது வரக்கூடிய பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை கரெக்டா வந்து பத்து மணியில இருந்து மாலை ஆறு மணி முடிக்க முற்றிலும் வழிகாட்டி முகாமாக அந்த முகாம் நடக்க இருக்கு. இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சியுமே நாங்க முழுமையா சென்னையில இருந்து நம்ம டீம்ல இருந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு பதினஞ்சு பேர் வந்து உங்களை சந்திக்க இருக்கிறோம். இந்த அருமையான வாய்ப்பை தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய இந்த ஆர்டிஐ வேணும் என்று எங்களுக்கு தொலைபேசியில் அழைக்கக்கூடிய மற்றும் இந்த ஆர்டிஐக்காக நீங்க எப்போ சென்னைக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லோருக்குமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்க வருவதற்கு இந்த நேரலையிலே இருக்கக்கூடிய இணைப்பு சென்னையினுடைய அருமை சகோதரர் முகமது யூசுப் சென்னையில இருக்காரு. அவர் உங்களுக்கு உங்கள் அழைப்பை ஏற்று உங்களை வந்து அங்க வர வைப்பதற்காக உதவியாளராக இந்த இணைப்பிலேயே அவருடைய தொலைபேசி எண் இருக்கு. அதுல நீங்க பேசி உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்யுங்க. ஏன்னா இந்த ஆர்டிஐ இந்த கேம்புங்கிறது வந்து ஒரு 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 குறிப்பிட்ட நம்பர்ஸ் தான் நம்ம பண்ண முடியும். யாரு முதல்ல வந்து அவங்கள பதிவு செஞ்சு வர்றாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில நாங்க இந்த வரிசையின்படி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆகவே திரு யூசுப் அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க வந்து சென்னையில இந்த ரெண்டு நாள் கேம்ப்ல ரெண்டு நாளும் கலந்துக்கலாம், அல்லது ஆர்டிஐ கிளாஸ்ல மட்டும் கலந்துக்கலாம், அல்லது வழிகாட்டி முகாம்ல மட்டும் கலந்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிரியமோ நீங்க கலந்துக்கலாம். வாங்க, சென்னையில் சந்திப்போம். மகிழ்ச்சி.